பூம்புகார் கடல் கரையிலைங்க தக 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 தகன்னு மீனுங்களை பொரிச்சு வச்சுருந்தாங்க ரக வாரியாக. கடைக்காரர்கிட்ட போய் அடே அப்பா வாசம் இப்படி தூக்குதுங்களே, இதெல்லாம் என்ன மீன்னு கேட்டனுங்க. அவர் ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்கிறக்க ஆரம்பித்தார். அண்ணா அண்ணா நான் போதும் போதும் போதும், நான் சைவம், எனக்கு பேசிக்காகவே மீன் ரகங்களை பற்றி தெரியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டுனுங்க. அடே அப்பா, மீனில் இத்தனை மீன் இருக்குது, பொரிச்சு வச்சா இவ்வளவு கமகமகமன்னு வாசம் வருமானு அங்கே போய்ட்டு தெரிஞ்சுதுங்க. குறிப்பாக கருவாடெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருந்தாங்க. கருவாட்டையெல்லாம் போய் பார்க்கும்போது மீனில் இன்னுமே இந்தந்த ரகங்கள்லாம் இருக்கா அப்படின்னு. ஏன்னா நாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் பார்த்தோங்க, ஏகப்பட்ட ரகங்கள் கருவாடாகவும் ரோஸ்டாகவும் பொரிச்சு வச்சுருந்தாங்க. அதை ஃபுல்லாக பதிவு பண்ணலிங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனல்லைங்க நம்ம காவேரியில் காவேரி ஆறு கடலில் கலக்கக்கூடிய அற்புதமான ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோ போட்டு அந்த வீடியோ போய் பாருங்கள். குடகுல தோன்றக்கூடிய காவேரியானது கர்நாடகா தமிழகத்தில் பாஞ்சு வந்து பூம்புகாரில் கடலில் கடக்கக்கூடிய அற்புதமான காட்சியை நாம் நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. கடல் பார்க்குறக்கு இத்த சூடு இருக்குது, இதுல போய் தினம் மீன் பிடிக்கிறது தான் சின்ன வேலையாக்கா. பார்த்து கரையில் வந்து பார்க்குறக்கே நமக்கு பயமாக இருக்குது.
திறமையான ஆளெல்லாம் தான் பிடிக்கணும்.
இப்போ இல்லை பழக்கம் இருக்கிறவங்க தானே பிடிக்க முடியும்.
அது இதே
இதில் இது அந்த காலத்தில் இருந்தால் கப்பல் வழி 500 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி பாய்மர கப்பலில் இப்படி ஒவ்வொரு கண்டமாக ஒவ்வொரு நாடாக போகிறது.
அப்படியா?
ஆமாம், வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்தார், கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு.
ஓ, ஆ,
நம்ம இப்போ ரோட்டில் ஆமாம், பாய்மர கப்பல் வழியாக வந்து இந்த பூம்புகார் கடலுக்கு, பூம்புகார் நகருக்கு சங்க காலத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு வரலாறே உண்டுங்க.
கடல் வழியாவே போய்க்கிறதா?
முற்கால சோழர்களுடைய தலைநகரம் இந்த பூம்புகார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு வரலாறை தாங்கிட்டு இந்த கடல் அமைதியாக போய் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. வாய்ப்பு ஏற்படுத்தி காவேரி கடலில் கலக்கூடிய அந்த வங்க கடலில் கலக்கூடிய பூம்புகார் வந்து பார்த்துட்டு போங்க. வரலாறுனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்தே வரலாறு நல்லா படிப்பேன். குறிப்பாக வரலாறு படிக்கும்போது அந்த நகருக்கே நாமளும் போய் பார்க்கணும், அப்படியெல்லாம் ஊர் இருந்திருக்குதா, அப்படியெல்லாம் ஒரு துறைமுகம் இருந்திருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்பட்டது உண்டுங்க. அப்படியான ஆச்சரியத்துக்குரிய பூம்புகார் நகருக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். பூம்புகார் கடலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு வரலாறை தாங்கிய அழகான ஒரு நகரமுங்க இந்த பூம்புகார். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிக எந்த இடத்துல இருந்து வேணாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8, 9, 10 மணி நேரத்துக்குள்ளே வந்துடலாமுங்க. பழமையான நகரங்களில் இந்த பூம்புகார் ஒன்று. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பூம்புகார் அவ்வளவு அருமையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சுற்றுலா பயணிகள் உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளிலிருந்து ஏராளமானவர் அங்கே வர்றாங்க. இங்கே பிரதானமாக பார்த்தீங்கன்னா கடற்கரையில் மீன் வியாபாரம் சூப்பராக போயிட்டுருக்குதுங்க. கடலில் பிடிக்கக்கூடிய மீன்களை ரகவாரியாக அவ்வளவு அருமையாக ரோஸ்ட்டாக பொரிச்சு வச்சுருக்கிறாங்க. சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கண்ணான்னு தம்பி சொன்னாப்புல. இல்லை இல்லை தம்பி, நான் சைவம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னேங்க.
நம்ம தமிழ்நாட்டிலிங்க மயிலாடுதுறை மாவட்டத்தில் பூம்புகார் இருக்குதுங்க. அது பழைய துறைமுக நகரம்னு சொல்கிறாங்க. கடலுக்கடியில் ஒரு நகரம் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நம்ம வரலாறுகளில் செய்திகளில் படித்த தகவல் தானுங்க. இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய ஆத்ம திருப்தி, ஒரு பழமையான நகரம் கொண்ட ஒரு ஊருக்கு நாம் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அருமையான ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்திங்க. என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, நாம் முதல்லயே காவேரி நம்ம வங்கக்கடலில், அதாவது வந்து வங்காள விரிகுடாவில் பூம்புகாரில் கலக்கிறத நம்ம பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பார்த்து ஒரு வீடியோ பதிவும் பண்ணி நம்ம Erode Nantha's Vlogலையும் போட்டிருந்தோம். நீங்கள் நிறையா பார்த்துருக்கீங்க, பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். கருவாடுங்க விதவிதமாக விதவிதமாக இருந்தது. அக்கா என்னங்கக்கா கருவாடு இவ்வளோ ரகமான ஏகப்பட்ட ரகம் இன்னும் வீட்டில் இருக்குது தம்பி, அப்பப்போ வியாபாரம் ஆக ஆக கொண்டாடுவா, கொஞ்சம் வாங்கிட்டு போனாங்க. அக்காக்கா இல்லைங்கக்கா வீடியோ பதிவு மட்டும்தான் அப்படின்னு. சரி வேணுங்கிறத எடுத்துங்க தம்பி, மக்களுக்கான ஒரு நல்ல தகவலாக அமைட்டு அப்படின்னு அக்கா சொன்னாங்க. கடல் உள்படங்க எந்த நீர்நிலையாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீச்சல் தெரிஞ்சாலும் ரொம்ப கவனமாக இருக்கணுமுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி நம்ம ஊரில் வட்டார வழி சொல்லுவாங்க, தண்ணி ஏமாத்திரணும். அதனால நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே கடல் அழகை ரசிப்போமுங்க.
ஆ.
பார்க்குற கடலே அப்பா எவ்வளோ பிரம்மாண்டம். இது போய் மீன் பிடிச்சிட்டு வராங்கன்னா பெரிய விஷயங்க்கா. ஏங்க்கா அந்த காலத்தில் இருந்தால் கப்பல் வழி 500 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி பாய்மர கப்பலில் இப்படியே ஒவ்வொரு கண்டமாக ஒவ்வொரு நாடாக போகிறது.
ஆ. அப்படியா?
ஆமாம், அப்படி வந்து தானே ஒவ்வொரு நாடுகளையும் கொலம்பஸ் வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்தார், கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு.
ஓ! ஆ.
நம்ம இப்போ ரோட்டில் ஆமாம் பாய்மர கப்பல் வழியாக வந்து இப்போ நாம் வந்து ஈரோடுலேருந்து பூம்புகார் வந்து காரில் வர முடியல.
கடல் வழியாவே போய்க்கிறதா? ம். ம். ஆ, அதான். ஆமா.
என்னப்பா இந்த கடலை பார்க்கறதுக்கு.
ஆமா.
வாஸ்கோடகாமா அங்கிருந்து ஏறி வந்து கேரளாவுக்கு வந்தார்.
ஆ.
கொலம்பஸ் போய் அங்கே அப்போ எத்தனை நாள் கடலில் பயணம் பண்ணியிருக்கணும், அதுக்கு எத்தனை உணவுகள் கொண்டு போயிருக்கணும்.
நல்லா கொண்டு போயிருக்கோன்னு எவ்வளவு ஒரு மன தைரியம் வேணும்.
ஆ மன தகிரியமேனு நமக்கு தெரியுதுல்ல.
ஆ, ஆ.
அங்கே தெரியுது பார்த்தீங்களா, லாங்கில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறது.
ஆமா. தெரியுது, தெரியுது. அந்த அளவுக்கு தூரம் தெரியுது.
அது தூரம் தெரியுது. அது பாரு, அதுக்கு மேலே வானம் முட்டின மாதிரி இருக்குது.
ஆமா.
இது அக்கா, இது இந்திய மேப்பில் கிழக்கு பகுதி வங்காள விரிகுடா.
ம். ம்.
லென்த்து அந்த பக்கம் போனோம்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள்லாம்.
ஓஹோ! ஓஹோ!
அப்புறம் நீங்கள் இந்த மூலையாக போனீங்கன்னா இலங்கை, தென்கிழக்கு.
இலங்கை இலங்கை.
இதில் இந்த மூலையாக தென்கிழக்கில் போனீங்கன்னா இலங்கைங்க.
ராமேஸ்வரம்ங்களா?
இந்த பக்கம் இதை ஒட்டியே போனோம்னா ராமேஸ்வரம். இதில் அப்படியே கிராஸ் பண்ணி போனோம்னா ராமேஸ்வரம்.
ம். ம்.
என்ன ஆளை இதில் கப்பலில் வரதுன்னா அக்கா இதுலேருந்து வடக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே சென்னை.
இதுல இருந்து வடக்கு எடுத்துக்கிட்டா? ஓ! அப்படியா?
அப்படியே சென்னை.
ஓ! இப்ப சென்னை வந்து கடற்கரை ஒட்டி
சென்னை கடற்கரை ஒட்டி தானேங்க இருக்குது
ஆ.
கடல். இப்போ நம்ம இவ்வளோ வசதி வந்துமே.
நாங்களாம் முதல்ல கொஞ்சம் முன்னாடி நின்னு நின்னு அந்த அலை மட்டும் வந்து கால்ல நுரை மட்டும் படுற மாதிரி நின்னா.
ஆ தகரி வந்துட்டு அப்படிலாம் கடல் இறங்கக்கூடாதுங்கக்கா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு.
கடல் பகுதிக்கு தண்ணி பகுதிக்கு போகவே கூடாது. நீச்சல் தெரிஞ்சாலுமே போகக்கூடாது, அலைகள் ஜாஸ்தி.
அஞ்சாறு பசங்க இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டோம்.
ஆ அக்கா அவங்களுக்கு பயிற்சி இருக்குது. நம்ம கிணத்துல அடிக்கிற நீச்சலை வச்சு நமக்கு நீச்சல் தெரியும்னு போகக்கூடாது.
அப்படியா?
கிணறுங்கிறது தேங்கி இருக்கிற தண்ணியில் அடிக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
இது தண்ணி ஓட்ட அலையோட்டம், இதில் அடிக்க முடியாது, கை ஓஞ்சி போயிடும். பயிற்சி வேணும். மீனவர்களுக்கெல்லாம் அது சகஜம். அவங்க மீனவர்களை ஈஸியாக இது பண்ணுவாங்க.
அப்படியா?
அக்கா அக்கா ஆழம் ஆழாதால இருக்குங்கக்கா.
கடல் ஆழமா இருக்கு. எவ்வளவு ஆழம் இருக்கு?
போக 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 ஆழம் ஜாஸ்தியாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், ஆழம் பயங்கரமாக இருக்குது.
அது சரி.
இன்றைக்கி இவ்வளோ டெக்னாலஜி வந்துமே நாமளும் என்ன கடலுக்கு போய் கரையை பார்க்கல.
அது அப்படி
அங்கே போய் பார்த்தா இது ஒரு விதமாக தெரியுமில்ல.
ஆமா.
இப்போ இன்றைக்கி இங்கேருந்து கப்பல் பயணம்லாம் நிறைய இருக்குதுங்கக்கா. அந்தமான் நிக்கோபார் இருக்குது, கப்பலில் போகலாம்.
ஓஹோ.
ம்
சரி போலாமா?
போகலாங்க்கா. அந்த காவேரி போகிற எல்லா இடத்துலையும் தண்ணி பார்த்தீங்கன்னா நீல கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காவேரி கலக்கிற இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா லாங்கில் முதலே பார்த்தோம் இல்லைங்க, லாங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிறம் மாறின மாதிரி இருக்குங்க. அந்த பகுதியில் தான் காவேரி கலந்து தண்ணி உள்ளே போகுதுங்க. அது தனியாக தெரியுதுன்னு வச்சுங்களேன். இப்போ அதான் ஒரு தடுப்பு தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பக்கம் தான் நம்ம வந்து அப்படியே அந்த காவேரி கலக்கிற பகுதி பார்த்துட்டு வந்தோமுங்க. பெருசாக அலைகள் இல்லைங்க, இப்போ ஓரத்தில் தான் அலைகள், கடல் அலைகள் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு எட்டாத வரைக்கும் தான் அலை, பெரிய அலையை வர்ற மாதிரி இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா இங்கே அலையை ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 அடியாட்டம் உள்ள வந்திருப்போங்க கரையில் இருந்துங்க.
காவேரி ஆறானது பாசனத்துக்கு போக மீதி தண்ணி வங்கக்கடலில் பூம்புகாரில் கலக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோவை பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு அந்த காவேரி ஆறு கடலில் கலக்கூடிய அற்புதமான காட்சியை பாருங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாம். நன்றி, வணக்கமுங்க.